நல்ல மனிதர் இந்த பூமியில் ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணமாக இருந்தது தான் நம்ம காமராஜர், அப்துல்கலாம், எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, கேப்டன் விவேக், சின்ன கலைவாணர் விவேக். இவங்க எல்லோருமே நல்ல மனிதர்கள். நல்ல மனிதர்கள் இந்த பூமியில் ரொம்ப நாளைக்கு நிறையா வாழும் பொழுது நல்லது செஞ்சாலும் அவங்கள வந்து கடவுள் வந்து சீக்கிரம் வந்து அழைச்சிக்கிறது வழக்கமாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து நான் வந்து நல்லது செஞ்சால் சீக்கிரம் கடவுள் அழைச்சிக்குவார் அப்படின்னு நீங்கள் வந்து தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். இவங்க எல்லோருமே வந்து சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அதனால் வந்து பிறக்கும் பொழுதே வந்து தீர்மானிக்கப்பட்டவங்க. மக்களுக்கு சேவை செய்தது போக சொர்க்கத்தில் நீங்கள் சேவை செய்ய வாங்க அப்படின்னா இது போன்ற நல்ல தலைவர்களை கடவுள் அழைத்து கொள்வது வாடிக்கையாக போயிடுச்சு. அதனால் வாழும் பொழுது நல்லது செய்வோம், மறைந்ததுக்கு அப்புறமும் பேர் புகழோட இருப்போம்.